Tuppu valai meen puttu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதாங்க tuppu valai, கடையில் போய் வாங்கிட்டு வந்தேன். அவங்க வெட்டி க்ளீன் பண்ணி தந்துட்டாங்க. முழுசாட்டு அப்படியே வாங்கி அவிச்சு பண்ணியிருக்கேன். 1 கிலோ இருக்குங்க ஒரு மீன் வந்து. தலையை வந்து கட் பண்ணிட்டாங்க. தலையும் கட் பண்ணி வயிற்று பாகத்துலேயும் கட் பண்ணி ஓரத்தில் இருக்கிறதையும் கட் பண்ணி தந்துட்டாங்க. நான் எப்போதும் இந்த கடையில் தான் வாங்குவேன். லேசாக க்ளீன் பண்ணி தந்துட்டாங்கன்னா நமக்கு வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. வால் பக்கத்தில் ரெண்டு சைட்லேயும் ஓரத்தில் இருக்கிறத ஸ்லாம்பாக கட் பண்ணிவிட்டு வயிற்று பக்கத்தில் அப்படி நேராக கட் பண்ணிட்டாங்க. ரெண்டாட்டு நேராட்டு இப்படி கட் பண்ணி உள்ளுக்கு இருக்க குடல், அப்புறம் முட்டை இருந்துச்சுங்க, பெரிய முட்டையாக இருந்தது, அதை எடுத்து தந்தாங்க. ஃப்ரை பண்ணி சாப்பிடலாம். ஃப்ரை பண்ணி ஷார்ட்ஸில் போட்டு விடுதேன் பாருங்கள். ரொம்ப நல்லது முட்டை சாப்பிட்றது, கண்ணுக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் பண்ணி கொடுக்கலாம். குழம்புலையும் நீங்கள் போட்டு சாப்பிட்லாம். அதுக்காண்டி வேஸ்ட் பண்ணிடாதீங்க, முட்டையெல்லாம் கிடைக்காது உங்களுக்கு. இந்த இருக்கு பாருங்க, இதுதான் முட்டை. இதிலே கோடி மேலே இருக்குங்க முட்டை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? tuppu valai puttu வைக்க போகிறேங்க. tuppu valai puttu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். tuppu valai ஒரு வாழை வாங்கிட்டு வந்திருக்கேன். நல்ல பெரிய மீனாக இருந்துச்சு, ஒரு வாழை மீன் வாங்கிட்டு வந்தேன். இது எப்படி புட்டை வைக்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நல்லா இருக்குங்க puttu வந்து. ரசத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிடலாம். நான் இன்னைக்கு ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. எங்கள் வீட்டால் தான் வாங்கிட்டு வந்தாங்க. இது எவ்வளோ விலை? இது
இது 300 ரூபா.
300 ரூபாயா?
ம்.
ஒரு கிலோ 300 ரூபாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்பு வச்சாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
puttu எப்படி பண்ண போகிற?
puttu வந்து தேங்காய் சீரகம் அரைச்சி போட்டு மசாலா போட்டு பண்ண போகிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க, இன்றைக்கி பிடிச்ச மாதிரி இன்றைக்கி செஞ்சுருவோம் வாங்க.
சரி பண்ணுங்க, பண்ண பார்க்கலாம்.
இதை வந்து ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துக்கணுங்க. ஸ்டீமரில் வேக வச்சு எடுத்துக்கணும். நம்ம இட்லி கடாயில் இல்லாட்டிக்கா கறி தாளிக்க கடாயில் இதில் நல்லா வச்சுக்கிடலாம். தட்டு போட்டு வச்சிடலாம். நம்ம இட்லி தட்டு போட்டு வச்சுருவோமா?
சரி.
ஸ்டீமரில் மூட முடியல, அதனால் இட்லி தட்டில் வச்சு நான் வைக்க போகிறேன். அடியில் உள்ள தட்டில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம மீனை வந்து உள்ளுக்குள்ளே வச்சிடலாம்.
நல்லா சரி சரி விடுங்க.
10லேருந்து ஒரு 15 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. கரெக்டாக மூடிடுச்சு.
கரெக்டாக இருக்கு.
வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம முள்ளப்புறம் எடுத்துகிட்டு பொரிச்சு எடுக்கணுங்க. 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ மீன் அவிஞ்சிருச்சான்னு பார்க்கலாம். நல்லா அவிஞ்சிருச்சுங்க. இப்போ ஆற வச்சு நம்ம உரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா அவிஞ்சிருச்சு.
வெள்ளடு.
வாழை வந்துருச்சு.
துணி
இப்படி வச்சு பிடிச்சாலும் பிஞ்சு போகும் உங்களுக்கு.
அப்படி
இடுக்கி வச்சு எடுத்துடலாம்.
சொல்லத்தான் செய்யும். எப்படி செய்யணுமோ அப்படி செய்யும். எல்லாம் பிடிச்சி வருது. முள்ளு படாமல் எடு. முள்ளு படாமல் எடுங்க.
சூப்பராக நல்லா அவிஞ்சிருச்சுங்க. இது ஆறட்டும். நம்ம அதுக்குள்ளே இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கிடலாம்.
முள்ளு வந்துடாமல் எடுங்க.
ஆமாம், முள் இல்லாமல் எடுக்கணும். இதுக்கு வந்து மசாலா அரைக்கிறதுக்கு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். 3 பச்சை மிளகாய் எடுத்துருக்கேன்.
ம்
அப்புறம் தேங்காய்
ம்
ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கோங்க. மீனுக்கு தகுந்தபடி தேங்காய் எடுத்துக்கோங்க. இந்த தட்டு வந்து 40 வருஷத்துக்கு மேலே ஆகுதுங்க.
சீரம் போடு.
எங்கள் வீட்டாள் மும்பைக்கு போன புதுசில் எடுத்தது.
ம்
அவங்க பேச்சுலராக இருக்கும்போது சமையல் பண்ணி சாப்பிட்ட தட்டுங்க. நல்லா பிஞ்சிருச்சு. இதை தூரப்படாமல் வச்சுருக்கேன். எல்லாரும் சொல்லுதாங்க இந்த தட்டு எதுக்கு வச்சுருக்கீங்க அப்படின்ட்டு. எனக்கு தேங்காய் துருவதுக்கு வந்து திருளை கொத்தி வைக்கும்போது சப்பிருங்க. அதனால பழைய தட்டு இருக்கட்டும்ட்டு வச்சுருக்கேன், தூரப்படாமல் இங்கே ஆவரத்த மாட்டு. இங்கே மும்பைக்கு போய் எத்தனை வருஷம் ஆகுது? 40 வருஷம் இருந்துடும்.
அப்போ
40 வருஷம், 40க்கு மேலே ஆகிட்டு வருஷம் அங்கே இருந்தாங்க.
40க்கு மேலே ஆகிட்டு.
அப்போ ஃபஸ்ட்டு போன உடனே எடுத்து தட்டுங்க. அந்த தட்டு சமையல் பண்ணி சாப்பிடும்போது எடுத்து தட்டு, அந்த தட்டை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு வந்து தேங்காவும் பச்சை மிளகாவும் போட்டாச்சு. ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகு கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. மிளகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறமா சின்ன வெங்காயம் தாளிக்கிறதுக்கு நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டு தாளிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதை கொஞ்சம் பல்சில் போட்டு கொர கொரன்னு துரிச்சு எடுத்துக்கலாம். திரிச்சு எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி பரபரன்னு திரிச்சு எடுத்தால் போகிறோம். மீனை வந்து நம்ம உறுத்து எடுத்துக்கலாம். நம்ம tuppu valai மீன் தான் குழம்பு அடிக்கடி வச்சுருக்கோம்.
ம்
ஆனால் பாம்பேயில் வச்சு
ஆமாம் ஆமாம். இதுதான் tuppu valai.
சுப்பேனாச்சிக்கிறோம்.
இதுதான் tuppu வாழைம்மா.
அதான் tuppu valai தான்.
சாதாரண வாழையை வச்சுருக்கோம்.
இல்லை இல்லை, இந்த tuppu valai மீன் தான் வாங்கி வச்சுருக்கோம்.
tuppu வாழைன்னா குழம்பு வைப்போம்.
நம்ம குழம்பு வைப்போம், puttu ஒரு நாள் வச்சது இல்லை.
அதில் முள் நிறைய இருக்கும். அதனால் சின்ன பிள்ளைங்க சாப்பிட வைக்க கஷ்டம்.
இந்த மாதிரி முள் இல்லாமல் எடுத்துக்கோங்க.
முள் தான் நிறைய இருக்கும். அதான் பார்த்து எடுக்கணும்.
இப்படி உருவி எடுத்துடணுங்க முள்ளை வந்து.
ம் ஒரு ஒரு பாத்திரத்தில் வை.
ஒரு பிளேட் எடுங்க.
போதுமா?
நம்ம எடுக்கிறது வந்து கரெக்டாக எடுத்தோம்னா முள் வந்து சீக்கிரம் உருவி எடுத்துடலாங்க. வாட்சி வாட்சாக இருக்கும் முள் வந்து.
ம்
இதாக இருக்கு பாருங்க, இப்படி உருவி எடுக்கணும். இப்படி உருவி எடுத்தீங்கன்னா கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. அப்புறமா நம்ம உறுத்து போடணுங்க. டேஸ்ட் எல்லா மீனோட அந்த மீன் தான் நல்லாயிருக்கும்.
ம்
மழை சீசனில் பாம்பேயில் ரொம்ப வரும் அந்த மீனுன்னா.
எப்படி
மழை சீசனில் தான் நிறைய வரும் போல மீன் பாம்பேயில். ஜூன் மாதம்
வரும், ஆனால் குழம்புக்கு நல்லா இருக்கும்ன்ட்டு சாப்பிடுவாங்க.
எல்லோரும் வாங்க மாட்டாங்க.
puttu எல்லோரும் முள்ளுக்கு பயந்து வாங்க மாட்டாங்க. நம்ம முள்ளை பார்த்து செய்யணும்.
பொரிச்சாலும் முள் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால்
ஒரு ருசியுள்ள மீன், மற்ற மீனோட நல்ல ருசியாக இருக்கும்.
ஆமாம், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. அதனால தான் வாங்கினேன். இன்றைக்கி பார்த்த உடனே மார்க்கெட்டில் கிடச்சிச்சு. அவங்களும் சொன்னாங்க, இந்த மீனை வாங்கி புட்டை வச்சு போடுங்க வீடியோவில், எல்லோரும் பார்த்து பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் வாங்கினேன். சரி நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்ட்டு. எப்படி இருக்கு பாருங்க முள்.
முள் நிறைய இருக்கும். முள் எடுக்கிறது தான் பெரிய வேலை.
முள் எடுக்க தெரிஞ்சுனாக்கே ஈஸியாக எடுத்துடலாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். சீப்பு மாதிரி இருக்கும் உள்ளுக்குள்ள. நம்ம தலை சீவுற சீப்பு எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும் முள். இப்படி வச்சுட்டு கையை விட்டு உருவி வரணுங்க. இதாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ பொடி முள்ளாக இருக்குது ஊற்றிடா.
முடியாது. முள்ளுக்கு பயந்துட்டு யாரும் மீனை வாங்க மாட்டா. மீன் நல்ல ருசியான மீன்.
இப்படி பிடிச்சிட்டு உருவி எடுத்துடணுங்க. இப்போ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. முள்ளப்புறம் எடுத்துக்கலாம்.
முள்ளை நல்ல மாதிரி பார்த்துக்கலாம்.
மீனில் பூரா முள்ளை பூரா எடுத்தாச்சுங்க. எவ்வளோ சதாபத்தாக இருக்குது பாருங்கள். முள் எல்லாமே எடுத்தாச்சு. நல்லா ஈஸியாக இருக்குது எடுக்கிறதுக்கு. இந்த மாதிரி நீங்களும் எடுங்க. முள்ளை பூரா நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். முழு மீனாட்டு இப்படி வாங்கி வச்சு வச்சேன்னா எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. நம்ம கட் பண்ணாமல் முழுசாக வாங்கினோம்னா நல்லா கோர கோராக எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. இது அப்புறம் பொடி முள். குழம்புல போட்டோம்னா முள் எடுக்க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இப்போ எடுத்தாச்சு. இப்போ ஃப்ரை பண்ணலாம். மசாலாவும் அரைச்சாச்சு.
ம்
மீனில் முள்ளப்புறம் எடுத்தாச்சு. கடாயை அடுப்பில் வச்சு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். மண் சட்டியில் தான் நெய் பண்ண போகிறேன்.
இது கூட நீங்கள் முட்டை போட்டும் பண்ணலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கடாய் காஞ்சிருச்சு, நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம்.
ம் சரி. எண்ணெய் ஊற்று. மாதிரி என்னெல்லாம் போட போகிற?
இதில் வந்து எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க.
ம் சரி சரி.
அப்படி சொல்லலாம்டா.
அதில் கடுகு போடணுமா?
கடுகு ஒரு ஸ்பூன் கடுகு,
அப்புறம் என்ன போட போகிற?
அப்புறமா வந்து ஜீரகம் ஒரு ஸ்பூன் போடணுங்க.
ம்
ஜீரகம் போட்டால் ரொம்ப நல்லது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. ஜீரகத்துக்கு பதில் நீங்கள் சோம்பு கூட ஆட் பண்ணலாம். நல்லா கறி மாதிரி நல்லாயிருக்கும், சிக்கன் கறி மாதிரி. இப்போ உளுந்து வந்து ஒரு அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்புங்க. இது நல்லா பொரியட்டும். கடுகு உளுந்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சிருச்சு.
ம்
வெங்காயம் ஆட் பண்ணிடலாம்.
வெங்காயம் போடு.
சின்ன வெங்காயங்க ஒரு கைப்பிடி அளவு போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. 2 வரமிளகாய்,
கருவேப்பிலை.
கருவேப்பிலைங்க 2 கொத்து கருவேப்பிலை. இதெல்லாம் நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். தேங்காய் எண்ணெயில் பண்ணுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் வந்து கொலஸ்ட்ரால் இருக்கனால தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணலைன்னா இந்த எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காய் எண்ணெய் வந்து அதிகமாக எடுக்கக்கூடாது. கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க, இல்லாதவங்க எடுக்கலாம். செக்கில் ஆட்டின எண்ணெய் எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வந்துருச்சு. இப்போ உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம உப்பு மீனுக்கு தகுந்தபடி ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணியாச்சு. மஞ்சத்தூளும் இதிலே ஆட் பண்ணிடலாம். நம்ம மஞ்சத்தூளும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ மீன் ஆட் பண்ணிடலாம். 1 கிலோ மீனில் இவ்வளோ கணம் வருதுங்க ஒரு சாக்கியா.
ஆ
எவ்வளோ கணம் தேவையோ அதுக்கு தகுந்தபடி வாங்கிக்கோங்க. இப்போ கொஞ்சம் எண்ணெயிலே ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம மசாலா போட்டுக்கலாம். உங்கள் ஃப்ரெண்டுக்கு பிடிச்ச மீனில்
நல்லா இருக்கும் மாதிரி.
எங்கள் வீட்டாளுக்கு ஃப்ரெண்டு மும்பையில் இருக்காங்க, இருந்தாங்க.
முள்ளு தான்
இப்போ ரிட்டையர்ட் ஆகிட்டு அவங்களும் ஊருக்கு வந்துட்டாங்க. அவங்க அடிக்கடி இந்த மீன் தான் வாங்குவாங்க. பேச்சுலராக தான் இருந்தாங்க.
tuppu அழகு ருசியாக இருக்கும் அவ்வளோதான்.
ஆமாம்,
அதனால தான் யாரும் விரும்பி சாப்பிட்றது.
அவங்க மீன் குழம்பு வச்சாங்கன்னா எங்களுக்கு கொடுத்து விடுவாங்க. நல்லா வைப்பாங்க மீன் குழம்பு, சமையல் நல்லா பண்ணுவாங்க. நான்வெஜ் தான் டெய்லி வைப்பாங்க. ஆனால் அதுதான் அவங்களுக்கு ஈஸி. ஆஃபீஸ் போகும்போது போய் பண்ணி சாப்பிட்டுட்டு டிஃபன்லேயும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வந்துருச்சு.
தண்ணி சேர்க்கணுமா? தண்ணி சேர்க்கணுமா?
தண்ணி பொரியலுக்கு சேர்க்கக்கூடாது. இப்போ ஒரு பொருள்னா எடுக்கணும்.
சரி, தண்ணி தெளிச்சிக்க.
தண்ணி தெளிக்கக்கூடாது, கிரேவி மாதிரி வந்துடும். மணல் மாதிரி வரணும்னா
ம்
தண்ணி சேர்க்காம இப்படி உதிரியாக எடுக்கணும். அப்போ தான் நல்லா puttu மாதிரி இருக்கும். கன்னியாகுமரி சைட்லலாம் மீன் தான்.
ம்
கன்னியாகுமரி சைட்லலாம் மீன் தான் அடிக்கடி வைப்பாங்க.
எல்லா இடத்துலையும் மீன் தான். நம்ம நாட்டில்
மீன் தான் உடம்புக்கு நல்லதும் கூட.
அதான் சொல்கிறேன்.
காய்கறி எடுத்துக்கணும், ஆனால் மீன் தான் அதிகமாக எடுக்கணுங்க. மீன் ரொம்ப நல்லது உடம்புக்கு.
கோழி மட்டனோட இது நல்லா சாப்பிடலாம், அவ்வளோதான். அதுதான் மீன். மீனுங்கிறது மீன், இந்த மீன் நல்லாயிருக்கும்.
இப்போ நல்லா வெந்துருச்சு.
ம்
பார்க்கையிலே இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
ம்
நாக்கில் எச்சி ஒரு அளவுக்கு வாழை மீன் ஃப்ரை பண்ணியிருக்கேன்.
நல்லா தான் இருக்கும்.
வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. எங்கள் வீட்டில் லஞ்சுக்கு இன்றைக்கி சாலை மீன் குழம்பு, வாழை மீன் பொரியலுங்க. வாழை மீன் puttu, மல்லித்தழை தூவிக்கலாம்.
பொரியல் இல்லை, puttu.
puttu
இதுதான் வாழ்க்கையில் முதல் திருப்ப வச்சுருக்கான்னு நினைக்கிறேன்.
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வச்சுருக்கேன் puttu. சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுதேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள்.
மொளத்தொப்பி போட்டியா?
மிளகாத்தபடி போடல, மிளகா வச்சுருக்கேன். ரெடி ஆயிடுச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். வாழை மீன் puttu வச்சாச்சுங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு எங்கள் வீட்டுக்கு. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரொம்ப சூடாக இருக்குது. சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள்.
நல்லா தான் இருக்கும். மாதிரி
சாப்பிட்டு பாருங்க.
ரொம்ப சூடுது, மெல்ல வை, கொஞ்சம் ஆறணும், நல்லாயிருக்கும். ம் நல்லதா,
சூப்பராக இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வச்சுக்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரசம் வச்சு பண்ணுங்கள், மீன் குழம்பு வச்சு பண்ணலாம், சாம்பாருக்கு தொட்டுக்கலாம், சும்மாவே நம்ம ஸ்நாக்ஸ் மாதிரி இல்லையே சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
நல்லா தான் இருக்கும், நல்லா இருக்கும்.
நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். பாய்.
பாய் பாய்.